ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். அதுல பாசமும் பகிர்ந்துக்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை எல்லா குடும்பத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ராஜுவும் மீனாவும் அண்ணன் தங்கச்சி. ராஜுவுக்கு விளையாட்டு பொம்மைகள்னா ரொம்ப இஷ்டம். மீனாவுக்கு அவங்க அண்ணாவ ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ராஜு அவருக்கு ரொம்ப பிடிச்ச கார் பொம்மையை எடுத்து விளையாடிட்டு இருந்தான். அந்த கார் புரும் புருமன்னு சத்தம் போட்டு ஓடுச்சு. மீனா ஆசையா அந்த கார் பார்த்தா. அவளுக்கும் விளையாடணும் ஆசை. அண்ணா, அந்த கார் கொஞ்சம் கொடுத்து விளையாடவா மீனா கேட்டா. ராஜுவுக்கு தயக்கமா இருந்துச்சு. அவனுக்கு அந்த கார் ரொம்ப பிடிக்கும். அதனால பகிர்ந்ததுக்கு தோணல. ஆனா அப்பா அம்மா உன் ஜாகம் வந்துச்சு. பகிர்ந்துக்கிறதான் நல்லதுன்னு அவங்க சொல்லுவாங்க. ராஜு ரிச்சுட்டு அந்த கார் மீனா வினிட்ட கொடுத்தான். இந்தா மீனா, வா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம் சொன்னா. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ கார் எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. சிரிச்சுட்டே கார் ஓட்டிட்டு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. தலையணைய வச்சு ரோடு மாதிரியும் புத்தகத்தை வச்சு பாலம் மாதிரியும் கட்டி விளையாடினாங்க. அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது அம்மா பிஸ்கட்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறத பார்த்து அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என் செல்ல பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் சொல்லிட்டு பிஸ்கட்டா அவங்க முன்னாடி வச்சாங்க. ராஜுவும் மீனாவும் பிஸ்கட்டை பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் ஒவ்வொரு பிஸ்கட் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராஜு அவன் பிஸ்கட்டை துண்டு போட்டு மீனாவுக்கு கொடுத்தான். இந்தா மீனா, நீயும் சாப்பிடுன்னு சொன்னான். மீனாவும் அவ பிஸ்கட்டை துண்டு போட்டு ராஜுவுக்கே கொடுத்தா. பிரேக் சாப்பிட்டு ரெண்டு பேரும் பிஸ்கட் சாப்பிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. பிரேக் டைம் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி அப்பா வந்து ரெண்டு பேரையும் தூங்க வச்சாங்க. தெரியுமா குட்டீஸ், பகிர்ந்துக்கிறதுனா பொம்மை பிஸ்கட் மட்டும் இல்ல, நம்ம சந்தோஷத்தை அன்பா எல்லாத்தையும் பகிர்ந்துக்கோம்னு சொன்னாங்க. ராஜுவும் மீனாவும் தலையாடிட்டு போர்வைய போர்ச்சிக்கிட்டு தூங்கினாங்க. அடுத்த நாள் ராஜு ஸ்கூலுக்கு போனா அவன் ஹாப்ரண்ட் அர்ஜுன் ஒருத்தனா சோகமா உட்கார்ந்துட்டு இருந்தான். Break time point hi அப்பா சொன்னது ராஜுவுக்கு ஞாபகம் வந்துச்சு. அவன் அர்ஜுன் கிட்ட போய் அவனுக்கு தன்னோட ஸ்நாக்ஸ கொஞ்சம் கொடுத்தான். வா, சேர்ந்து சாப்பிடலாம்னு சொன்னான். அர்ஜுன் முகம் சந்தோஷமா மாறிச்சு. அவன் தலையாட்டினான். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அர்ஜுன் சிரிக்க ஆரம்பிச்சான். ராஜுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பகிர்ந்துக்கிறதுனா மத்தவங்க மட்டும் இல்லல்ல, நமக்கும் சந்தோஷம்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் ஜீரோ புரிஞ்சுக்கான். சோ பகிர்ந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது பொம்மையா இருந்தாலும் சரி, பிஸ்கட்டா இருந்தாலும் சரி, இல்லன்னா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம பகிர்ந்துக்கிறப்போ அன்பு அதிகமாகும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் கிளிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.